திருப்பொன்னூசல் திருச்சிற்றம்பலம். திரு உத்தரகோசமங்கையில் அருளியது. சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறார் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலத்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை. ஆரா அமுதின் அல்தாளினை பாடி போராவிற்கண் மடவீர் பொன்னூசலாடாமோ. முன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வான்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேந்தங்கு தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊந்தங்கி நின்றொருக்கும் உத்தர கோசமங்கை. கொந்தங்கு இடைமருது பாடி கூளம் மஞ்சை போன்றங்கன நடையீர் பொன்னூசலாடாமோ. முன்னீர் மாதியுமில்லா முனிவர் கோலாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீரெனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணோர மண்ணுமணி உத்தர கோசமங்கை. மின்னேறு மாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முளையே பொன்னூசலாடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை. அஞ்சொலால் தன்னோடு கூடிய அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதமுறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமா வெல்வளையே பொன்னூசலாடாமோ. ஆணோ அளியோ அறிவையோ என்றிழுவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம். நாணாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை. கோணார் பிறை சென்னி கூத்தன் கூணம்பரவி பூணார் வளை முளையே பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள். கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டன் தொல் பிறவி தீதோட வண்ண திகழப் பிறப்பறுப்பான். காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பா போதாடு பூன்முளையே பொன்னூசலாடாமோ. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழை மன்னிப் பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல். என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பூன்முளையே பொன்னூசலாடாமோ. கோலவரை குடுமி வந்து குவளையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை. மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூளித்து அகங்குலைந்து பொன்னூசலாடாமோ.
தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முலையே பொன்னூசலாடாமோ. சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அன்னை பத்து தில்லையில் அருளியது. வேதமொழியர் வெண்ணீற்ற செம்மேனிய நாதப்பறையினர் அன்னை என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரி நாதனார் அன்னை என்னும் கண்ணசனத்தர் கர்ணக்கடல் நின்ற உள்நின்றுருக்குவர் அன்னை என்னும் உள்நின்றுருக்கி ஒப்பில்லா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னை என்னும் நித்தமனால நிரம்ப அழகிய சித்தத்திருப்பரால் அன்னை என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னை என்னும் ஆடர பூணுடை தோல்பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவர் அன்னை என்னும் வேடம் இருந்தவர் கண்டு கண்டு நுள்ளம் வாடும் இதுவன்னே அன்னை என்னும் நீண்ட கரத்தர் நெர்தரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரல் அன்னை என்னும் பாண்டி நன்னாடரல் பரந்தேழு சிந்தைய ஆண்டன் புசைவரால் அன்னை என்னும் உன்னற்கரிய சீர் உத்திர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னை என்னும் மன்னுவதன் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அன்னை என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்குப்பாயத்தர் அன்னை என்னும் பள்ளிக்குப்பாயத்தர் பாய்ப்பறி மேற்கொண்டன் உள்ளங்கவர் வரால் அன்னை என்னும் தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆழமையால் வர அன்னை என்னும் ஆழமையாலும் அடிகளார் தங்கையில் தாளம் இருந்தவர் அன்னை என்னும் தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னை என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னும் உள்ளம் ஐயும் இதுவன்னே அன்னை என்னும் கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியின் அன்னை என்னும் துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றென காணவா அன்னை என்னும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.